Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கனவா கிரேவி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
கடம்பா கிரேவிக்கு நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம அந்த கடம்பாவை வச்சு கிரேவி செய்ய போகிறோங்க. கடம்பாவை வச்சு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் சின்ன வெங்காயம் 200 கிராம், ஒரு துண்டு இஞ்சிங்க, 2 பூண்டு கட்டி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கலாங்க. கடம்பா குழம்புக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். புளி ஊற்றாமல் கறி மாதிரி டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கணும். இது கூடவே நான் ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை மட்டும் போட்டு கட் பண்ணிக்கிறேங்க. போட்டுக்கிறேன் பாருங்கள், அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டுங்க. ஆனியன் நல்லா வதங்கணும். சீக்கிரம் வதங்கிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேங்க. கல் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கணும். வதங்கும் போதே நான் தேங்காய் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி இப்போவே தேங்காய் போட்டிங்கன்னா, நான் ஒரே ஒரு சில்லு தான் எடுத்துருக்கேங்க, தேங்காய் ரொம்ப எடுத்துக்கல. இந்த ஆனியன்லேயே வதங்குச்சுன்னா அதோட பச்சை வாசம், அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடுங்க. நமக்கு சீக்கிரம் கெடாது குழம்பு. அதுக்காக தான் நான் ஆனியன்லேயே போட்டு தேங்காயும் வதக்குறேன். இது நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வீட்லேயே அரைச்ச இதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா வறுத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும், நான் அரைச்சி வைக்கிற குழம்புல கொஞ்சம் கறி லீஃப் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துவேன், டேஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்காகங்க. இப்போ வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் 2 இந்த டேபிள் ஸ்பூனில் 3 போட்டிருக்கேங்க. நீங்கள் வேறு எந்த கறி மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு தூள் 1 ஸ்பூன் போடுறேங்க. இதுவும் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் தாங்க. இதை போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டுங்க. வாங்க, இப்போ கடம்பாவை நம்ம தாளித்து விட்டுடலாங்க. நான் ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம அது வறுக்கிறதுக்கும் ஊற்றிருக்கோம், அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூனுங்க போட்டு நல்லா வதங்கிருச்சுன்னா இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் ஆயிலேயே. தக்காளி நல்லா வதங்குதுங்க. நான் இந்த மெத்தடில் நீங்கள் இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க கடம்பால. கருவேப்பிலை ஒரு கையளவு போட்டுக்கிறேங்க. கடம்பாவை போட்டுக்கிறேங்க. க்ளீன் பண்ணிக்கோங்க நீட்டாக. நான் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த கடம்பாவை ஆயிலே போட்டு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணணும். இது நல்லா சுருண்டு வருங்க, கடம்பா சுருங்கி வருங்க. அது வரைக்கும் ஆயிலில் ஃப்ரை ஆகணும். அப்புறம் தான் அந்த கிரேவி நம்ம அரைச்சதை ஊற்றணும். கடம்பா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வரணுங்க நமக்கு. நான் எந்த ஒரு தண்ணியுமே யூஸ் பண்ணல. அந்த கடம்பாவில் இந்த தண்ணியே கரெக்டாக விட்டுருக்கு பாருங்க. இப்போது நம்ம அந்த வறுத்தோம் இல்லைங்க பேஸ்ட்டு, அதை போட்டுக்கிறேன். போட்டு இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரை கொஞ்சம் வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் மூணே மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பபிள்ஸ் வருது. இது நல்லா வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இன்னொரு 5 நிமிஷம் வேகணும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு. ஆயிலில் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு கடம்பா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாருங்கள், பை பை.